இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் தோத்ததுக்கு காரணம் அந்த சேலத்திலிருந்து ஸ்டீல் சதாசிவன் ஒருத்தர் வந்தார். அவர் பாருங்க, இன்னைக்கு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒரு மாசமா எழுதுறாரு சின்னையாவை பற்றி, அவ்வளவு மோசமா எழுதிட்டு இருக்கிறார். இதுக்கு தூண்டுதல் யாருன்னு சொன்னா அருள் தான். அருள் இருக்கிற தைரியத்தில் தான் அவர் இப்ப இதை எழுதிக்கிட்டு இருக்கிறார். அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, சின்னையா நாங்கெல்லாம் வந்து ஐயா பின்னாடி நிக்கிறதுனால சின்னையா மூலமாகவும் இங்க அங்க லோக்கல்ல இருக்கிற கார்த்திக் மூலமாகவும் என்னுடைய உயிர்களுக்கும் எங்க ஆட்களுக்கும் ஆபத்து அப்படின்னு. கண்டிப்பா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு தேர்தல் அப்போ இவரு தோட்டத்துல இருந்து படுத்திருக்கும் போது யாரோ வந்து எல்லாம் அடிச்சு மண்டையெல்லாம் உடைச்சு கை காலெல்லாம் இருக்கிற பேர் ரத்தத்தோட போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனார். என்னை வந்து எதிர்கட்சிக்காரர் வந்து இரவோட இரவா இப்படி தாக்கி என்னை அடிச்சுட்டாங்கன்னு இவர் பேட்டி கொடுத்துட்டு போய் மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டாங்க, அனுமதிச்சாங்க. அப்புறமா அதன் பிறகு காவல்துறையை காவல்துறை வந்து முழுமையாக விசாரணை பண்ணி ஆய்வு பண்ணி அது தெரியும் போது, உளவுத்துறையெல்லாம் ஆய்வு பண்ணும்போது அவர் அவருடைய ஓட்டுநரே இவரை அடித்து இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி ஒரு மருத்துவமனைக்கு போய் சேர்ந்து இது ஒரு நாடகமாக இவருக்கு எதிரான கட்சி மீது பழி சுமத்துறதுக்காக இப்படி ஒரு நாடகத்தை அவர் ஆடி இருக்கிறாருன்றது அதுக்கு பின்னாடி தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு வேடதாரி இன்றைக்கு மருத்துவர் ஐயா மீதும் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மீது இவர் சொல்றாருன்னா, இவரே நாளைக்கு அந்த மாதிரி ஆள் வச்சு இவங்க ஆட்களை இவரே அடிச்சு எதையாவது போட்டுட்டு அங்க இருக்கிற நிர்வாகிகள் மீதும் மருத்துவர் சின்னையா மீதும் மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரையும் அவப்பேரை உருவதற்கு உண்டான திட்டம் இவரிடம் இருக்கிறது என்று அதனாலதான் அவர் இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறார். ஒரு குழப்ப சூழ்நிலையானது உருவாகி கொண்டிருக்கிறது. அது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் சின்னையா அவர்களுக்கும் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் காரணமாக இந்த குழப்பம் நிலவி வருகிறது. பொதுவாக தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரை இங்கே இருக்கக்கூடிய எங்கள் எல்லோருமே மருத்துவர் ஐயா அவர்கள் அவர் மூச்சு இருக்கும் வரை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு நல்ல ஆலோசனை வழங்கக்கூடிய வழிநடத்தக்கூடிய தலைவராக அவர் இருக்க வேண்டும். அவர் மூச்சுக்கு பிறகும் இந்த பாட்டாளிகள் வணங்கக்கூடிய கடவுளாக அவர்கள் ஆங்காங்கே உருவு சிலையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கனவும் எதிர்பார்ப்பும். இந்த சூழ்நிலையில் இந்த முரண்பாடுகளை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சேலம் சட்டமன்ற உறுப்பினர், மேற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் இன்றைக்கு இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மருத்துவர் anbumani ramadoss அவர்களை அதாவது கௌரவ குறைச்சலாகவும் சிறுமைப்படுத்தியும் தொடர்ந்து அவர் வந்து இரண்டொரு நாட்களாக தொலைக்காட்சிகளுக்கும் சமூக வலைதளங்களிலெல்லாம் அவர் பேசி வருகின்றது எங்களெல்லாம் மிகப்பெரிய வேதனைக்கு ஆளாகி இருக்கிறோம், கோபத்துக்கு ஆளாகி இருக்கிறோம். ஆகவே ஒட்டுமொத்த தருமபுரி மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் வந்து தமிழ்நாடு உழவர் பேரவையின் சார்பாக வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றை மட்டும் நாங்கள் தெளிவாக புரிந்திருக்கிறோம். அருள் அவர்கள் பேசுகின்ற வார்த்தையை பார்க்கின்ற பொழுது இந்த கட்சியினுடைய தலைவர், வருங்காலத்தில் இந்த கட்சியை வழிநடத்தக்கூடியவர் மருத்துவர் anbumani ramadoss ஐயா அவர்கள் தான். அவரை இவர் உண்மையிலேயே இந்த கட்சியிலே இந்த கட்சி கொள்கையை ஏற்று மருத்துவர் ஐயா அவர்கள் வழி, அதாவது தலைவராக மருத்துவர் ஐயா அவர்களை ஏற்றுக்கொண்டவராக இந்த கட்சியிலே இவர் தொடர்ந்து பயணம் செய்யக்கூடியவராக இருந்திருந்தால் இப்படி பேசுவதற்குண்டான வாய்ப்பில்லை. ஆனால் அவர் பேசுகிறார் என்று சொன்னால் என்னை பொறுத்தவரை அவர் பேச்சிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது மூணு விஷயம் நான் உறுதியாக நினைக்கிறேன். ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தூண்டுதலாலே பாட்டாளி மக்கள் கட்சியை உடைக்க வேண்டும். அடுத்தது, பாட்டாளி மக்கள் கட்சி எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும். மூன்றாவது, இந்த இரண்டையும் நடத்திவிட்டு அவர் வேறு கட்சிக்கு தாவ வேண்டும் என்கின்ற எண்ணம். இது மூன்றையும் மையமாக வைத்துக் கொண்டுதான் அவருடைய செயல்பாடு என்பது இன்றைக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னாக்கல, தமிழ்நாட்டில் வந்து வன்னியர் சங்கம் ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரை மருத்துவர் ஐயா அவர்களை கடவுளாக ஏற்றுக்கொண்டு, மருத்துவர் சின்னையா அவர்களை கட்சியினுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு மூத்த முன்னோடிகள் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். யாரும் இந்த சூழ்நிலையில் ஐயாவுக்கோ சின்னையாவுக்கோ எதிரான ஒரு கருத்தை யாரும் சொல்லவில்லை. நாங்கள் நினைப்பதெல்லாம் எப்படியாவது ஐயாவும் சின்னையாவும் கருத்து முரண்பாடுகளை களைந்து ஒன்றாக செயல்பட வேண்டும். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியாக உருவெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஆனால் அருள் சொல்லுகிறார், ஐயாவின் பின்னால் முப்பத்தஞ்சு ஆண்டு காலமும் சின்னையாவின் பின்னாடி ஒரு இருபத்தாறு ஆண்டுகளும் நான் தொடர்ந்து பயணித்து வருகிறேன். அவர் சொல்ற கணக்கை பார்த்தாக்கல ஏறக்குறைய ஐம்பத்தஞ்சு வருஷம் வந்து இந்த இயக்கத்துல பயணிப்பது போல அவர் சொல்றாரு. என்ன வேடிக்கைன்னா, அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுக்கு பிறகு அவரோடு கல்லூரியில படித்தவர்கள், நம்ம பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில் இருக்கிற மெனசியை சேர்ந்த பரமசிவன், அவர் இறந்து விட்டாரு. அப்புறம் இன்னொரு மாணவர் வந்து தமிழ்மணி, தாளனத்து கிராமத்தை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேரும் அவரோட கல்லூரியில படித்தவங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் அவர் அருளை கூட்டிகிட்டு வந்து என் வீட்டுக்கு வராங்க. அன்னைக்கு ஐயா தருமபுரியில் தங்கிங்கிறார். நான் தான் கூட்டிகிட்டு வந்து ஐயா கிட்ட கொடுத்து இவரை வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். ஐயா சேலம் கல்லூரியில் படிக்கிறாரு, நம்ம சமுதாயத்து மேலே இந்த மாதிரி நல்லா பற்றாக்குறாரு, அவருக்கு இந்த மாதிரி பொறுப்பு கொடுங்க ஐயா அப்படின்னு. அதுக்கு மேலதான் இவர் மாணவர் பொறுப்பை வந்து ஐயா கொடுக்குறாரு. இது தருமபுரியில். இதுல என்னன்னா, சேலத்துல வந்து பொதுவாக சமுதாய இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது சேலத்துல யாரும் கிடையாது. நாங்க வந்து முதன் முதலா சேலம் மஞ்சள் ரோட்ல பக்கத்துல இருக்கிற மெடிக்கல் அசோசியேஷன் ஹாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு கூட்டம் போடுறோம். அந்த கூட்டத்தில் அங்கே கலந்து கொண்டவங்க பத்து பேர். அதில் முதன்மையான அன்னைக்கு இருந்த தலைவர் வந்து தலைவர் சின்னப்பன் அவர்கள். அதே போல ஐயனாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் ஓனரு. இந்த மாதிரி வந்து ஒரு பத்து பேர் தான் அங்கே இருந்தாங்க. மீதி வந்து ஒரு நூற்றம்பது பேர் வந்து தருமபுரி மாவட்டத்துல தான் இருந்து போய் அந்த கூட்டத்தவே நடத்தணும். அப்படிப்பட்ட ஒரு வரலாறு. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, ஏதோ இவர் ஏதோ வன்னியர் சங்கம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து ஏதோ இருந்த மாதிரியும், அது ஒரு வேடிக்கை என்னன்னா, பதினெட்டு முறைக்கு சிறைக்கு போகணும்னு ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரே ஒரு முறை தான் ஜெயிலுக்கு போனது. இல்லை அவர் இந்த இந்த கணக்கெல்லாம் டெய்லி இந்த ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணிட்டாங்களே, போலீஸ் கூட்டு போய் இந்த மண்டபத்தில் வச்சு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு விடுறாங்கல்ல, இதெல்லாம் கவுண்ட் பண்ணி அவர் ஏதாவது சொல்றாரா என்னன்னு தெரியல. ஏன் இப்படி ஒரு அப்பட்டமான பொய்யை தவறான செய்திகள் எல்லாம் ஒளிபரப்பி இன்னைக்கு வந்து மருத்துவர் சின்னையா அவர்களை இந்த இயக்கத்தினுடைய எதிர்கால நட்சத்திரம், இதை வழிநடத்தக்கூடியவர், இளைஞர்கள் ஒட்டுமொத்த இளைஞர்களும் எதிர்நோக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவரை சிறுமைப்படுத்துற அளவுக்கு இவருக்கு தைரியமும் துணிச்சலும் எங்கிருந்து வருகிறது? யார் இவரை வந்து இந்த மாதிரி பேச சொன்னாங்க? ஆக இவருக்கு பின்னாடி இயக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கிறது. நான் சொல்லக்கூடிய திமுகவை போன்ற பெரிய இதுல ஒரு சதி கூட்டம் வந்து திட்டமிட்டு இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை அருள் என்பவர் அவருடைய நடவடிக்கையும் அவருடைய செயல்பாடும் பார்க்கின்ற பொழுது ஒரு அரசியல் வியாபாரி, ஒரு அரசியல் அவர் தரகர். நான் தெளிவா சொல்லுவேன், அவர் திட்டமிட்டா குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த கட்சியில அவர் இருக்க மாட்டார். இது எப்படியாவது வந்து இந்த கட்சியை உடைத்து பலவீனப்படுத்தி விட்டு அவர் ஒரு வேற ஒரு கட்சிக்கு தாவ வேண்டும் என்கின்றதால் தான் இந்த திட்டத்தை இவர் திட்டமிட்டு இங்கு செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா தருமபுரி மாவட்டம் உங்களுக்கு தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டுக்கு வந்து எப்ப தமிழ்நாட்டு அளவில் இந்த கட்சிக்கு சோதனை வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் தான் அதை தூக்கி நிறுத்தும். எல்லா நிலைகளிலும் மருத்துவர் ஐயா பின்னாடி உறுதியாக இருக்கிற மாவட்டம் தருமபுரி மாவட்டம். எங்களுக்கு இடையூறு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல இருந்து தான் அங்கே வரும். சேலம் மாவட்டத்துல இருந்து இங்க யாரும் வராம இருந்தா எங்க மாவட்டத்துக்கு பிரச்சனையே இருந்திருக்காது.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் தோத்ததுக்கு காரணம் அந்த சேலத்திலிருந்து ஸ்டீல் சதாசிவன் ஒருத்தர் வந்தார். அவர் பாருங்க, இன்னைக்கு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒரு மாசமா எழுதுறாரு சின்னையாவை பற்றி அவ்வளவு மோசமா எழுதிட்டு இருக்கிறார். இதுக்கு தூண்டுதல் யாருன்னு சொன்னா அருள் தான். அருள் இருக்கிற தைரியத்தில் தான் அவர் இப்ப இதை எழுதிக்கிட்டு இருக்கிறார். அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, சின்னையா நாங்கெல்லாம் வந்து ஐயா பின்னாடி நிக்கிறதுனால சின்னையா மூலமாகவும் இங்க அங்க லோக்கல்ல இருக்கிற கார்த்திக் மூலமாகவும் என்னுடைய உயிர்களுக்கும் எங்க ஆட்களுக்கும் ஆபத்து அப்படின்னு. கண்டிப்பா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு தேர்தல் அப்போ இவரு தோட்டத்துல இருந்து படுத்திருக்கும் போது யாரோ வந்து எல்லாம் அடிச்சு மண்டையெல்லாம் உடைச்சு கை கால் எல்லாம் இருக்கிற பேர் ரத்தத்தோட போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனார். என்னை வந்து எதிர்கட்சிக்காரர் வந்து இரவோட இரவா இப்படி தாக்கி என்னை அடிச்சுட்டாங்கன்னு இவர் பேட்டி கொடுத்துட்டு போய் மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டாங்க, அனுமதிச்சாங்க. அப்புறமா அதன் பிறகு காவல்துறையை காவல்துறை வந்து முழுமையா விசாரணை பண்ணி ஆய்வு பண்ணி அது தெரியும் போது உளவுத்துறையெல்லாம் ஆய்வு பண்ணும்போது அவர் அவருடைய ஓட்டுநரே இவரை அடித்து இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி ஒரு மருத்துவமனைக்கு போய் சேர்ந்து இது ஒரு நாடகமா இவருக்கு எதிரான கட்சி மீது பழி சுமத்துறதுக்காக இப்படி ஒரு நாடகத்தை அவர் ஆடி இருக்கிறாருன்றது அதுக்கு பின்னாடி தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு வேடதாரி இன்றைக்கு மருத்துவர் ஐயா மீதும் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மீது இவர் சொல்றாருன்னா, இவரே நாளைக்கு அந்த மாதிரி ஆள் வச்சு இவர் ஆட்களை இவரே அடிச்சு எதையாவது போட்டுட்டு அங்க இருக்கிற நிர்வாகிகள் மீதும் மருத்துவர் சின்னையா மீதும் மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரையும் அவப்பேரை உருவதற்கு உண்டான திட்டம் இவரிடம் இருக்கிறது என்று. அதனாலதான் அவர் இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறார். நீ உன்னுடைய அடையாளம் என்ன? ஒரு சாதாரண ஆசிரியர் மகன். நீ இந்த அளவுக்கு தமிழ்நாட்டு அளவுல போய் எல்லா அரசியல் கட்சி தலைவரோட பேசுகின்ற வாய்ப்பு, சட்டமன்றத்துல பேசுகின்ற வாய்ப்பு எப்படி வந்தது? இந்த இயக்கம், இந்த ஐயா இது கொடுத்த அடையாளம். அவர் சொல்றாரு, தன் தகப்பன் சொல்லை கேளாமல் இவர் மீறி போகின்ற ஆபத்து பார்த்தால் வருங்கால இளைய சமுதாயம்லாம் இதை பார்த்து கத்துக்கணுமான்னு. உங்களுக்கு தெரியும், மருத்துவர் ஐயா அவர்கள் முதன் முதலாக மத்திய அமைச்சர் பதவியை வந்து மருத்துவர் சின்னையா அவர்களை தேர்வு செய்து அவர்கிட்ட முதல் முதலா சொன்ன ஒரே ஒரு அறிவுரை என்னன்னு சொன்னீங்கன்னா, ஜனாதிபதிக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ வசதி சாதாரண கிராமத்தில் இருக்கக்கூடிய குப்பனுக்கும் சுப்பனுக்கும் கிடைக்கணும். ஒரு மூத்த அரசியல் கட்சியினுடைய தலைவர் அவருடைய அனுபவத்தினுடைய சுருக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே வரியில் அவருக்கு அறிவுரை சொல்றார். ஒரு ஜனாதிபதியினுடைய ஜனாதிபதிக்கு என்ன மருத்துவம் கிடைக்குமோ அந்த மருத்துவம் சாதாரண ஏழை எளிய கிராமப்புறத்தில் இருக்கிற குப்பனுக்கும் சுப்பனுக்கும் கிடைக்க வேண்டும், அதை நீ ஒரு செய்ய வேண்டும் என்பதுதான் அவர் சொன்னார். அது நடந்துச்சு, உங்களுக்கு இதெல்லாம் தெரியும். இன்னைக்கு எல்லா மக்களும் ஆரம்ப சுகாதார நிலையம், அரசு மருத்துவமனை, ஆரம்ப அதாவது துணை சுகாதார நிலையத்துக்கெல்லாம் கிராமத்தில் இருக்கிற மக்கள் தாய்மார்கள்லாம் இன்றைக்கு தேடி அணி அணியாக நம்ம கிராமப்புறத்துல போய் இன்றைக்கு அந்த மருத்துவ சிகிச்சை பெற்றிருக்கிறார்கள்னு சொன்னா, இன்னைக்கு சின்னையா கொண்டு வந்த தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸு, இது போல அதுல அதுல பாத்தீங்கன்னாக்கா இப்ப எங்க இவர் மருத்துவர்கள் செந்தில் அவர்களுக்கு தான் தெரியும் அந்த திட்டத்தினுடைய பயன் என்ன, அது எவ்வளவு பெரிய திட்டம் என்பதெல்லாம் அவருக்கு தெரியும். ஆகவே தன் தகப்பன் என்கின்ற முறையில, தன் கட்சியிலே தன்னை வளர்த்தவர் என்கின்ற அடிப்படையிலே அவர் என்ன சொன்னாரோ அந்த அந்த ஐந்தாண்டு காலத்தில் மிக சிறப்பாக இந்திய தலைவர்கள் மட்டுமல்ல உலக தலைவர்களே பாராட்டும்படியான பணியை செய்து கொடுத்தவர் என்பது நாடறிந்த உண்மை. அப்படிப்பட்ட தலைவரை பார்த்து பெற்றோருக்கு எதிராக இவர் பேசுற மாதிரி ஒரு கருத்தை அவர் திணிக்கிறாருன்னு சொன்னா, நீங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பொது வெளியில அறிவு சார்ந்தவர்கள்லாம் எல்லாருக்கும் தெரியும், உண்மையான பெற்றோர்கள் அவருடைய உண்மையான பாசம் என்பது தன்னுடைய பிள்ளையை தவிர மூன்றாவது ஒரு ஆட்மேல இருக்குது அப்படின்னு சொன்னா அது ஏற்றுக்க முடியாது. அதே போல ஒரு பிள்ளையினுடைய அந்த பாசமும் மதிப்பும் மரியாதையும் தன்னுடைய பெற்றோர்களை தவிர மூன்றாவது ஆளின் மீது இருக்குமா என்று சொன்னால் அது கிடையாது. ஆனா இவர் அப்படி ஒரு தவறான ஒரு செய்தியை அந்த சின்னையா மீது சிறுமைப்படுத்துவதற்காக பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு வார்த்தை பயன்படுத்துறார். நீங்க சொல்லலாம், அந்த உறவு என்பது, அந்த பாசம் என்பது தாய்க்கு தகப்பன் பிள்ளைக்கு உண்டானது என்பது தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்று சொல்வார்கள். அதை போலதான் அந்த பாசம் என்பது, அந்த உறவு என்பது. இதுவரை இவ்வளவு இந்த சலசலப்புகள் பிரச்சனைகள் இருந்த சூழ்நிலையில கூட இதுவரை சின்னையா அவர்கள் ஐயாவை பற்றியோ மற்ற யாரை பற்றியும் ஒரே ஒரு சிறுமைப்படுத்துற அளவுக்கு ஒரு வார்த்தை கூட இதுவரை அவர் பேசியது கிடையாது. நினைத்து பாருங்கள். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் இதை பேசுறாருன்னு சொன்னா திட்டமிட்டு இவர் பேசுறாரு. இப்போ இவங்க அவர் கூட சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய இவருக்கோ மற்றவங்களுக்கெல்லாம் தெரியும். நானும் நிறைய நானும் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவங்களுக்கு, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் உண்மையாவே ஒரு கட்சியினை தொண்டனா, உண்மையான தொண்டனா இருக்கின்றவன், தான் ஏற்றுக்கொண்ட தலைவன், தான் ஏற்றுக்கொண்ட லட்சியத்தை தாண்டி மற்ற இயக்கத்துக்கு மற்ற யாருக்கும் தலை வணங்க மாட்டான்.
ஆனா சேலம் அருள் அவர்கள் திமுகவினுடைய அமைச்சர்களை பார்த்தாலும் போய் காலில் விழுறார், முதலமைச்சரை பார்த்தாலும் போய் காலில் விழுறார். இது என்ன அரசியல் நாகரிகம்? நாங்கெல்லாம் சட்டமன்றத்தில் அரசியல் நாகரிகம் தெரியும், எல்லாரையும் மதிக்கிறோம். எதிர்கட்சியில கூட்டணி கட்சியில் இருக்கிற தலைவர்கள் தமிழ் இப்போ தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னா எல்லா கட்சி நண்பர்களோட நாங்கெல்லாம் நட்பா ப பழகுறோம் செய்கிறோம். ஆனா யாரு காலிலையும் போய் விழுந்தது கிடையாது. சரி, இதாவது அவர் என்ன சொல்லலாம், நான் தொகுதிக்கு மக்களுக்காக ஏதாவது காரியத்தை சாதிக்கிறன்ற அடிப்படையில் போய் நான் காலில் விழுறேன்னு கூட சொல்லலாம். இப்ப எதிர்கட்சியில் இருக்கிற பழனிசாமி கிட்ட வாரத்துக்கு ரெண்டு முறை போய் அவர் காலை உழுந்துட்டு வர்றாருன்னா அது என்ன காரணம்? இதை மையமா வச்சுதான் நான் சொல்றேன். அவர் திட்டமிட்டு இந்த கட்சியை உடைத்து இதை பலவீனமாக்கி விட்டு இதுல அதுக்குண்டான பலனை அனுபவித்து விட்டு அவர் வேறு கட்சிக்கு தாவுவதற்குண்டான அந்த நிலையில தான் இன்றைக்கு அவருடைய பேட்டி, அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் இருக்கிறது என்பதுதான். ஆகவே தயவு செய்து நீ எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய தொண்டர்களைப் போல பாட்டாளி மக்கள் கட்சியிலே மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாக்கிய இந்த லட்சியவாதிகளை நீ பலவீனப்படுத்தி விட முடியும் அல்லது மருத்துவர் சின்னையா அவர்களை சிறுமப்படுத்தி விட முடியும் என்று நினைத்தால் அது பகல் கனவு. இத்தோடு உன்னுடைய இது மாதிரியான சிறுமைப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் நீ நிறுத்தி கொள்ள வேண்டும். அதையும் தாண்டி நடந்தால் எங்களுக்கு எந்த மாவட்டம் என்று எல்லாம் கிடையாது, எந்த எல்லை என்றதெல்லாம் இல்லை. அதுக்கு உரிய பதிலடியை கண்டிப்பாக நாங்கள் தருவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.